இப்போ மனமும் ஆன்மாவும் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மனத்தை ஒடுக்கினால்தான் நம்ம வந்து ஒரு நிலையை அடைய முடியும்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ ஆன்மாவையும் சேர்த்து ஒடுக்கினாதான் அந்த நிலையை நாம் அடைய முடியுமா?
நான் ஒடுக்கணும்னு எங்கேயுமே சொல்ல, நீங்கள் தான்
நீ நீங்க சொல்லுங்க, அந்த நிலை இறை நிலையை அடைய.
இறைநிலையை அடையிறதுக்கு மனம் தெளிவடைய வேண்டும். மனம் அது செம்மையாகினால் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். மனம் செம்மையடைதல்னா அப்படின்னா கேட்டீங்கன்னா, யோசிச்சுனே இருந்தாலும் எந்த முடிவுக்கு வந்தாலும் முடிவு என்னன்னா இறைவனிடத்துல தான். எனக்கு தெரியாது என்பதுதான் முடிவு. எந்த ஒரு விஷயமும் நீங்க சிந்திச்சீங்கன்னா முடிவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முடிந்த முடிவு எதுன்னா, ஒரு கட்டத்தை போய் நான் நிற்பேன், எனக்கு தெரியாது. நாளைக்கு என்ன நடக்கும் எனக்கு தெரியாது. நாளைக்கு இருக்குதா இல்லையா எனக்கு தெரியாது. நாளைக்கு சூரிய உதயம் வருமா தெரியாது. எனக்கு தெரியாதுன்னு ஒரு இடம் போய் நிற்போம் பாருங்களேன், அதுதான் முடிந்த முடிவு. இந்த தெரியாத நிலைன்னு நான் போய் அடைய போறேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சேன்னா இந்த மனம் சிந்திக்கத்தை நிறுத்திடும். இது சொல்றது பேச்சுக்கு ஈஸியாக இருக்குது உங்களுக்கு, நான் சொன்ன உடனே உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கும். தெரியாதுன்ற ஒரு நிலை தான் கடைசி அப்படின்றது எல்லாருக்கும் ஒத்துக்க முடியாது. அது எப்படி அப்படிலாம் கிடையாது. நீங்கள் போயினே இருந்தீங்கன்னா ஒரு இடத்துல உங்களுக்கு தெரியாது. நாளைக்கு சூரியன் உதயம் வருமா வராதா தெரியாது. வருதுன்னு நம்ம சொல்கிறோம், வருது. வந்ததுனால நம்ம வந்தது சொன்னது சரி நம்ம நினச்சுன்னுக்கிறோம். சாத்தியம் இல்லை, எது வேணா நடக்கலாம். நாளைக்கு நைட்ரஜன் பாம்பு வச்சுட்டு சூரியன் இல்லாமல் பூமி இல்லாமல் கூட ஆயிடலாம். இப்போ ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறானுங்க, என்ன நடக்குன்னு தெரியாது. திடீர்னு ஒருத்தன் பாம்பு எடுத்து வச்சு விட்டான்னா அவள் தான், பூமி இருக்காது. அவங்க தான் போடுவானுங்க சண்டை, ஒட்டுமொத்த பூமியுமே காணாமல் போயிடும். ஜப்பானில் போட்ட மாதிரிலாம் கிடையாது இப்போ. அந்த மட்டம் தேசம் மட்டம் எஞ்சதெல்லாம் கிடையாது. இப்போ எங்கன்னா ஒரு இடத்துல டிஸ்ட்ராய் பண்ணால் ஒட்டுமொத்த பிரபஞ்சமே காணாமல் போயிடும். கேலக்சியை கூட என்ன ஆகும் தெரியாது. அந்த மாதிரி பாம்பெலாம் வச்சுக்கிறானுங்க இவங்க செஞ்சு விட்டு. அதனால் எனக்கு தெரியாதுன்றது தான் ஒரு நிலை. ஸோ மனம் அமைதியாக இருந்து சிந்திச்சு சிந்திச்சு ஒரு இடம் போய் முட்டி முட்டி எப்பவுமே நான் தெரியாதுன்றதுக்கு தானே போக போகிறேன். அதனால் நான் ஏன் சும்மா சிந்திக்கணும், சும்மா இருப்போம். எது நடக்குது அதை கூட என்ன பண்ணுவோம், ஒத்திசைவு கொள்வோம். இதுதான் ஆன்மீகத்தின் உச்ச நிலை. எனக்கு தெரியாது, நான் பாட்டுன்னு இருக்கிறேன். சட்டை என்ன கேள்வி வரும் எனக்கு தெரியாது, என்ன சாப்பிட போகிறேன் எனக்கு தெரியாது, என்ன நடக்கும் எனக்கு தெரியாது, நான் நடந்து போவேன் தடுக்க விடலாம் எனக்கு தெரியாது, நான் தடுக்காமல் இருக்கணும் விழாமல் இருக்கணும் போகணுன்றது மட்டும்தான். அது மாதிரி நான் யோசிச்சிருந்தாலும் அதுவும் கூட எனக்கு தப்பு தான், தேவையில்லாத வேலை. நான் அங்கே போகும்போது அந்த இடத்துல போய் நடக்கணும், அதுதான் சம்யோத அறிவு. அந்த நேரத்துக்கு எனக்கு சிந்திக்கிறதுக்கான அறிவுனா நான் மனம் தெளிவாக வச்சுன்னு எதுவுமே யோசிக்காமல் இருந்தேன்னா தான் எந்த பிரச்சனை நடக்குதோ அதை நான் புதுசாக பார்ப்பேன். கற்று வச்சிருந்தபடியே நான் பார்த்தேன்னா தப்பு நடந்துடும். ஏன்னா இந்த இடத்துல பிரேக் பிடிக்கணும்னு யாரோ சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா நான் அந்த இடத்துல பிரேக் பிடிச்சி ஸ்கிரிப்ட் ஆகி கீழே வந்து வண்டி வந்து மேலே ஏறிட்டோம். ஸோ கற்று வச்சுருந்தோம், புரிஞ்சு வச்சுருந்தோம், என் மனசுக்குள்ளே போய் நின்றுன்னு சதா சர்வகாலமும் நடனம் ஆடினே இருக்கிறதுனால நான் ஒரு ஆசிலேஷனில் அல்லது ஒரு அதிர்வுலேயே சுற்றி கிடக்குறேன். அப்படி இல்லாமல் மனம் தெளிவடைதல் அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் யாது மற்ற நிலை தெரியாதுன்றது தான். நான் ஏன்னா நிறைய முறை சிந்திச்சு சிந்திச்சு இப்போ தெரியாதுன்னு முடிவுக்கு வந்ததுனால தெரியாது தான் அப்படின்ட்டு இப்படி ஒரு பக்கம் சிந்திச்சு வரலாம். இல்லை நல்ல குருவை போய் அடைஞ்சால் அவர் சொல்லிக் கொடுப்பார், இந்த இடத்துல இருன்ட்டு போய் இமயமலையில் தவம் செய்யின்ட்டு போயிடுவார். அவ்வளோதான் விஷயம். நீ இமயமலைக்கு போயிடுவே. ஏன்னா இமயமலைக்கு போன்னு சொல்லி அவர் அவர்கிட்ட பர்சனலாக போய் கேட்காத வரைக்கும் பிரச்சனை வேறு தான். ஸோ அப்போ மனம் செம்மை அடையிறதுக்கு ஒரு குரு அடையலாம், அல்லது சிந்திச்சது தெரியாதுன்ற ஒரு நிலையை அடையலாம். அடைஞ்சிட்டிங்கன்னா மனம் ஒன்றுமே பண்ணாது, அமைதி ஆகிடும். அமைதி ஆயிடுச்சேன்னா இறைவனை புரிஞ்சிருவீங்க. அமைதி ஆயிடுச்சுன்னா அடையாளம் சத்தம் கேட்கும், சத்தம் ஒன்று கேட்கும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எந்த செல்வம் சிறந்த செல்வம்னா செவிச்செல்வம். அது என்ன செல்வி செல்வம்னா இவங்கெல்லாம் விளக்கம் சொல்லிட்டாங்க, யாரோ ஒருத்தர் பேசுவாங்க, கேட்பாங்க, இந்த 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 மனுஷன் பேசுவான், இது ஒரு நாய் என்னெல்லாம் கற்றுச்சு அந்த மாதிரி கொலிச்சுன்னு இருக்கும். அது இல்லை இங்கே சொல்கிறது அவங்க. இது எல்லாம் இது சமயத்தில் புரியாத ஒன்று பேசும், இல்லை ஒன்று புரிய வச்சிருக்கோம், இல்லை ஒன்று குழப்பத்தில் உண்டாயிட்டு இருக்கோம், இல்லை இதுக்கு இதுக்கு நீங்கள் எதிரியாகிட்டு இருப்பீங்க, இது பேசுறது உங்களுக்கு பிடிக்காமல் போயிட்டுருக்கோம். இது சராசரி ஒரு மனிதன் ஏதோ புரிஞ்சு வச்சுன்னு பேசுங்கிறான்றது உங்களுக்கு புரியுது இல்லை. நீங்கள் ஒன்று வேல்யூ பண்ணீங்க, இல்லை அசிங்கமாக்கிடுவீங்க, ரெண்டும் தான். ஆனால் அந்த செல்வம் அது இல்லை. எப்போவுமே கேட்டுன்னு இருக்கும். நிற்கினும் நடக்கினும் கிளேசமுற்றிருக்கினும் இடைவிடாத நாதன் சங் எப்போதும் ஒலிக்கும். ஒரு இறை அனுபவம் ஏற்பட்டுச்சுன்னா, நீங்கள் நாத அனுபவம் அடைஞ்சிட்டிங்கன்னா அதுதான் வந்து மனம் செம்மையானதுக்கு அடையாளம். அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
நன்றி ஐயா. இப்போ நீங்கள் வந்து பேசும்போது சொன்னீங்க, அந்த ஒரு இப்போல்லாம் முந்தி மாதிரி இல்லை, ஒரு குண்டை போட்டால் வந்து அவ்வளோதான், பிரபஞ்சம் எல்லாம் வந்து தமாசா கொலாப்ஸ் ஆகிடுனீங்க.
கொலாப்ஸ் ஆகிடும்.
பிரபஞ்சம்னா என்ன ஐயா?
பிரபஞ்சம் அப்படின்னு சொன்னால் இந்த கோள் இந்த நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் எல்லாம் அண்ட சராசரம், அதாவது நம்ம பார்க்குற பார்க்க முடியாத எல்லாத்தையும் உள்ளடக்கியது பிரபஞ்சம். உள்ளடக்கியது அப்படின்னா நம்ம பார்க்குற ஒவ்வொரு நட்சத்திரமும் அதுக்கு ஒரு கூட்டம், அங்கே எதனா உயிர் வாழ்கிற உயிரினங்கள் இதெல்லாம் கூட இருக்கலாம். ஸோ வெவ்வேறு வெவ்வேறு கிரகம், வெவ்வேறு உயிரினங்கள், வெவ்வேறு எல்லாத்தையும் ஒன்று அடக்கியது பிரபஞ்சம். பிரபஞ்சம்னா நீங்கள் அளவிட முடியாதது. நம்ம பிரபஞ்சன்ற வார்த்தை, அண்ட சராசரம்ன்ற வார்த்தையெல்லாம் திருமூலர் நல்லா நிறைய இடத்துல பயன்படுத்தியிருப்பேன். ஸோ பிரபஞ்சம்ன்றது ஒரு குறிப்பிட்ட எல்லை வகுத்தது இல்லை, எல்லைக்கு அப்பாற்பட்டது, மனித மூளைக்கு அப்பாற்பட்டது, மனிதனால் சிந்திக்கவே முடியாதது, மனிதனால் சந்திக்கவே முடியாதது பிரபஞ்சம். சாய் தர்மா சேனல் நே நேயர்களுக்கு வணக்கம். என்னோட நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னா இங்கே நம்பர் போட்டிருப்பாங்க, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். வார வாரம் சத்சங்கம் இலவசமாக நடக்குது. உங்களுடைய கேள்விகளை நேரடியாகவே வந்து நீங்கள் கேட்கலாம். எந்த ஒரு எந்த ஒரு குற்ற உணர்வோ பிரச்சனையோ எதுவுமே இல்லாமல் நேரடியாகவே தெளிவு பெறலாம். மனிதனுக்கு மனிதன் பேசி தான் தீர்த்துக்க முடியும். அதனால் நேரடியாக வந்துடலாம். மற்றபடி எதனா சந்தேகம், உபதேசம் எப்போ நடக்குது, இல்லை சத்சங்கம் எப்போ நடக்குது, இங்கே வாழ்வியல் வகுப்பு என்ன நடக்குதுன்றதெல்லாம் அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். நல்லா இருங்க, நல்லா இருப்போம். நன்றி.
இங்கே நாங்கள் கேட்ட கேள்விகளை தாண்டி உங்களுக்கு இவரை நேராக வந்து சந்திக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த இடத்துல ஐந்து மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சத்சங்கம் நடந்துட்டுருக்கு. இது எங்கே இருக்குது, லொக்கேஷன், அவரோட ஃபோன் நம்பர் அதெல்லாம் நாங்கள் இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்க வேண்டியிருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.
Sai Dharma Trust, J M P Jayam Foundation மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள், கொடையாளர்கள் இணைந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் ஏழைகள், இயலாதவர்கள், அனாதை ஆசிரமங்கள், வாயில்லா ஜீவராசிகள், இயற்கை அனர்த்தங்கள் என பல்வேறு உதவிகளை தங்களின் மூலம் செய்து வருகின்றது.
பல வருடங்களாக தொடர்ந்து வரும் இத்தொண்டு மூலம் மனித மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தங்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தெய்வ நிலையே உங்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இறங்கி கடவுளாக மாற சாய் தர்மா கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே.
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே.
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம், தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.